கட்சி நிர்வாகிகளால் மன உளைச்சலுக்கு ஆளாகியிருப்பதாக தெரிவித்துள்ள விசிக தலைவர் திருமாவளவன், 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் முடியும் வரை விசிக நிர்வாகிகள் யாரும் யூடியூப் சேனல்களுக்கு பேட்டி கொடுக்க கூடாது என்று தடை விதித்துள்ளார்.
கட்சி கட்டுப்பாடு என்பது மிக முக்கியமானது. வளர்ச்சி அடைய வளர்ச்சி அடைய கட்சிக்குள்ளே முன்னணி தலைவர்களிடையே முதிர்ச்சி வெளிப்பட வேண்டும். கட்டுப்பாடு பிறருக்கு முன்மாதிரியாக அமைய வேண்டும். ஆனால் முன்னணி பொறுப்பாளர்கள் சமூக வலைத்தளங்களில் கட்சிக்கும் தலைமைக்கும் களங்கத்தை ஏற்படுத்தும் வகையிலே கருத்துக்களை பகிர்ந்து கொள்வது மிகுந்த வேதனையை தருகிறது. வெந்த புண்ணிலே வேல் பாய்ச்சுவதைப் போல் என்பார்களே, அப்படி பல்வேறு நெருக்கடிகளால் மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கிற நாம் கட்சியின் முன்னணி தோழர்களுடைய அணுகுமுறைகளாலும் காயப்பட வேண்டியிருக்கிறது, வேதனைப்பட வேண்டியிருக்கிறது என்பதுதான் இங்கே நான் பதிவு செய்ய விரும்புகிற ஒன்றாகும். நமக்குள் எவ்வளவு முரண்பாடுகள் வந்தாலும் கூட அதை சமூக வலைத்தளங்களிலே பகிர்ந்து கொள்ளக்கூடாது, பதிவு செய்யக்கூடாது. கடந்த 10-15 ஆண்டுகளாக இதை திரும்ப திரும்ப நான் சொல்லி வருகிறேன். இயக்கத்தின் முன்னணி தோழர்கள் யூடியூப் போன்ற சேனல்களில் யாராவது பேட்டிக்கு அழைத்தால் அந்த சேனல் எத்தகைய பின்னணியை கொண்டது, அதை நடத்துகிறவர்கள் யார், என்ன நோக்கத்திற்காக அழைக்கிறார்கள் என்பதையெல்லாம் கணக்கிலே கொள்ளாமல், கருத்திலே கொள்ளாமல், ஏதோ ஒரு வாய்ப்பு தருகிறார்கள் என்கிற அடிப்படையிலே எதையும் சீர்தூக்கி பார்க்காமல் உடனடியாக அதற்கு இணங்குவது, அதிலே பங்கேற்பது, அவர்களின் இடக்குமுடக்கான கேள்விகளுக்கு பதில் சொல்லும் நெருக்கடிக்கு ஆளாவது என்பது கவலைக்குரியதாகும். சேட்டலைட் சேனல்ஸ் என்கிற தொலைக்காட்சிகளாக இருந்தாலும், யூடியூப் சேனல்ஸ் என்கிற அந்த வலைத்தளங்களாக இருந்தாலும், அதிலே பேட்டி கொடுப்பதற்கு யாரேனும் அழைத்தால் தலைமையிடம் கலந்து பேச வேண்டும், அனுமதி பெற வேண்டும் என்கிற ஒரு அணுகுமுறையை இயக்கத் தோழர்கள் பெற வேண்டும். தேர்தல் நெருங்குகிற நேரம், கூட்டணி அமைப்பதற்கான உத்திகள் ஒவ்வொரு பெரிய கட்சிகளும் இன்றைக்கு கையாளக்கூடிய அந்த உத்திகளை கையாளக்கூடிய சூழல் உருவாகி வருகிறது. அதிமுக தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லிக்கு வந்து அமித்ஷா அவர்களை சந்தித்தது தமிழக அரசியல் களத்தில் மட்டுமல்ல, அகில இந்திய அளவில் அது பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இன்னும் ஓராண்டுக்கு மேல் இருக்கிறது தேர்தலுக்கு என்றாலும் கூட இப்போதே தேர்தலுக்கான சூடு பிடித்து விட்டது. இந்த நேரத்தில் நாம் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஆளாளுக்கு யூடியூப் சேனல்களிலே பேட்டி கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். மனம் போன போக்கில் கருத்து சொல்வதை தவிர்க்க வேண்டும். கட்சி தோழர்களுக்கிடையிலான முரண்பாடுகளை வெளிப்படையாக பேசுவது அறிவீனமாகும், முதிர்ச்சி இன்மையாகும். எனவே இந்த நேரலை வாயிலாக நான் சொல்லுகிற செய்தியை யாருக்கோ சொல்லுகிறார் என்று எண்ணி கடந்து போகாமல் ஒவ்வொருவருக்கும் குறிப்பிட்டு சொல்லுகிறார் என்ற உணர்வை நீங்கள் பெற வேண்டும். கட்சியின் தலைவர் என்கிற முறையில் இதை சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் எழுந்துள்ளது. ஒவ்வொரு தனிநபருக்கும் நான் தொடர்பு கொண்டு இதை சொல்லிக் கொண்டிருக்க இயலாது என்பதனால்தான் ஒரு நெருடலோடு தான் இதை நான் சமூக வலைத்தளத்தில் அல்லது முகநூல் நேரலையில் பதிவு செய்ய வேண்டிய சூழலுக்கு ஆளாகி இருக்கிறேன். கோபி நயினார் ஒரு தனியார் யூடியூப் சேனலுக்கு கொடுத்த பேட்டி, அதற்கு முன்னதாக அவர் திராவிடர் கழகத்தை பற்றி பேசிய கருத்து, அதனைத் தொடர்ந்து இன்றைக்கு நமது கட்சி தோழர்கள் மனம் போன போக்கில் சொல்லி வருகிற கருத்துக்கள், இவை யாவும் கட்சியின் நலன்களுக்கு உகந்தவை அல்ல, தலைமையின் மீதான நன்மதிப்புக்கும் உகந்தவை அல்ல. எனவே யூடியூப் சேனல்களில் பேட்டி கொடுக்கிற தோழர்கள் பொறுப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும், அல்லது சட்டமன்ற பொதுத் தேர்தல் முடிகிற வரையில் பேட்டி கொடுப்பதை தவிர்க்க வேண்டும்.